ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எஸ்பிஐயோட blue chip fund, contra fund இது மாதிரியான நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஐசிஐசிஐயோட ப்ருடென்ஷியல் ப்ளூ சிப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். So one of the long cap ஃபண்டில் இது வந்து பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஒன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து ஒரு open ended equity mutual fund. And இந்த ICICI Prudential Bluechip ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த பணம் லார்ஜ் கேப்பு இந்தியன் கம்பெனிஸுக்கு தான் போகும். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ரிலையன்ஸ் மாதிரி பெரிய பெரிய ஹெச்டிஎஃப்சி பேங்க்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி பெரிய பெரிய கம்பெனியோடைய லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸில் தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க உங்கள் பணத்தை. அதே போல் எடுத்துட்டிங்க அப்படின்னா இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் லைன் பை லைனாக பார்த்துடலாம். இது வந்து லார்ஜ் கேப் ஈக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணக்கூடிய கம்பெனி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ICICI Prudential Asset Management Company Limited. ஓகேங்களா? ஸோ ஐசிஐசிஐ கம்பெனியை தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேனேஜ் பண்ணுறாங்க. இது எப்போ லான்ச் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டோன்னா 23 May 2008, 2008லேருந்தே இந்த ஒரு ப்ளூ சிப் ஃபண்டு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்ட் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈக்விட்டி ஃபண்ட் அப்படிங்கிறனால மாட்ரேட்லி ரிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஹை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? பட் இது வரைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸையும் நல்ல ஒரு ரிட்டர்னையும் கொடுத்த ஒரு ஃபண்டாக வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இதோடைய இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் எடுத்துட்டோம் அப்படின்னா மினிமமாக நீங்கள் எஸ்ஐபியில் போடுறீங்க அப்படின்னா 100 ரூபாயிலிருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவே லம்சம் அப்படின்னா பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது 500ங்க. ஸோ வெறும் 500 ரூபாயிலிருந்தும் கூட நீங்கள் இந்த ICICI Prudential Bluechip ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எக்ஸிட் லோடு. இப்போ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறேன், வித்தின் 1 இயர்க்குள்ளே இந்த பணத்தை நான் வந்து வெளியே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 1% வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டை பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. ஆனால் 1 இயருக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸிட் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பணமுமே வந்து பார்த்திங்கன்னா போகாது. So this is what exit load. அடுத்து ரொம்ப முக்கியமானது நெட் அசட் வேல்யூ. அதாவது அசட் வந்து இப்போ ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வீடு வாங்குறோன்னா ஒரு 10 வருஷம் கழித்து அதோடைய அப்ரிஷியேஷன் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அதோடைய அந்த அசட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்குது, இன்க்ரீஸ் ஆகிருக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ 2008 இவங்களுடைய நெட் அசட் வேல்யூ வந்து வெறும் 10 ரூபாயாக தான் இருந்திருக்கு. இப்போ 2025 115 ரூபாயாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நெட் அசட் வேல்யூ நல்லாவே க்ரோத் இருக்குது, பார்த்துக்கலாம். அதே போல் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த கம்பெனி எவ்வளோ அசட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஒரு கம்பெனியில் நம்ம ஷேர் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கம்பெனி பெரிய கம்பெனியாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் நஷ்டமாகாதுன்னு நம்ம வந்து நம்புகிறோம் இல்லைங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அந்த கம்பெனி கீழே நிறைய சொத்துக்கள் இருக்கணும். ஸோ அதுதான் வந்து அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட். இவங்க கிட்ட பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 78,000 கோடி ரூபாய் பக்கமாக வந்துட்டு அசட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த கம்பெனியை நம்பலாம். அதே போல் பார்த்துட்டிங்க அப்படின்னா past performance is very very important. Since launch 2008 மேல தான் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அப்போ இருந்து சிஏஜிஆர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 15% வந்து கொடுத்துருக்காங்க. It's a decent one large cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும். அதுவே 10 வருஷம், லாஸ்ட்டு 10 வருஷம் பார்த்துட்டிங்கன்னா 14 to 15% வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. அதுவே 5 இயர், லாஸ்ட்டு 5 இயர்னால் 18 to 19%. அதுவே லாஸ்ட்டு 1 இயர் எடுக்கிறப்போ உங்களுக்கு 11லேருந்து 12% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஏஜிஆர் வந்து இருந்திருக்கு. ஸோ ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பெரிய வொலட்டாலிட்டி இல்லாத ஒரு ஃபண்ட் அப்படின்னா இதை எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் மே 2008 ஒரு 10 லட்ச ரூபா லம்சமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி பண்ணியிருக்கீங்கன்னா இப்போது அந்த பணத்துடைய மதிப்பு என்னவா இருக்கும்? 2008 மேலேருந்து 2025 டிசம்பர், 2026 ஜான்வரி, இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,50,000 ரூபாயாக உங்களுடைய பணம் வந்து வளர்ந்துருக்கும். ஸோ இதுதான் வந்து இதோடைய முக்கியமான விஷயம். பட் நீங்கள் வந்து லார்ஜ் கேப் ஃபண்டில் வந்து நீங்கள் எஸ்ஐபியாக இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அது ஏன் அப்படின்னு கடைசியாக நான் சொல்கிறேன். அடுத்து டாப் ஹோல்டிங்ஸு. ஸோ இந்த ICICI Prudential blue chip fund எதில் வந்து மேஜராக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஷேர்ஸில், ஐசிஐசிஐ பேங்க்கோட ஷேர்ஸ்லேயே, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லைங்களா, எல்லா இண்டஸ்ட்ரீஸுமே, அண்டு எல்என்டி அண்ட் ஏர்டெல் கம்பெனி இருக்கு இல்லையா. ஸோ இது மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிஸில் தான் வந்து இவங்க ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ பெரிய அளவுக்கு வொலட்டாலிட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி பெரிய கம்பெனியில் இவங்க ஷேர்ஸ் வாங்குறதுனால தான். ஒரு சின்ன பொறுமையான க்ரோத் இருந்தாலும் கூட உங்களுக்கு வொலட்டாலிட்டி அப்படிங்கிறது இருக்காது. அடுத்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 1.1%லேருந்து 1.4%ன்னு வைக்கலாம். நீங்கள் டைரக்ட் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 1.03% தான் இருக்குது. அதுவே ரெகுலர் பிளான் எடுக்கிறப்போ 1.4%. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் டைரக்ட் பிளான் போகிறது உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து குறைக்கும். ஏன்னா நீங்கள் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இன்வெஸ்ட் பண்ண பண்ண எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகக்கூடாது. அப்படி ஆகிறப்போ உங்களுக்கு உங்களுடைய பணம் அப்படிங்கிறது விரயமாகிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ப்ளூ சிப் ஃபண்டு யார் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதாவது மினிமம் ஒரு 5 வருஷமாவது நான் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து இதில் வந்து பண்ணலாம். அண்டு ப்ரோஸ், இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரிலேட்டிவ்லி ஸ்டேபிள். அதாவது small cap fund, mid cap ஃபண்டை கம்பேர் பண்ணுறப்போ இது ரிலேட்டிவ்லி ஸ்டேபிளாக இருக்கும். அதே போல் ஸ்ட்ராங் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட், இவங்ககிட்ட கிட்டத்தட்ட 78,000 கோடி ரூபாய்க்கான அசட் வந்து பின்னாடி இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது ஒரு சாதாரண கம்பெனி கிடையாது. ஸோ நீங்கள் ஸ்ட்ராங் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டை பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ உங்களுடைய பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து often outperforms. Yes, of course இந்த bluechip ஃபண்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து மற்ற எல்லா ஃபண்டை விடையும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியதாக இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இதோடைய ஹிஸ்ட்ரி. ஸோ அதனால் நீங்கள் இந்த ஃபண்டை சூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்து எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா? ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ எல்லார்கிட்டேயும் லம்சமாக வந்துட்டு மணி இருக்காது. ஒரு மாதம் மாதம் ஒரு 5000 ரூபா இல்லை 2000 ரூபா அப்படின்னு போடுறதா இருந்ததுன்னா எனக்கு பரவாயில்ல. ஆனால் எனக்கு லம்சமாக லட்சக்கணக்குலையோ இல்லை 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் அப்படின்னு வந்து என்கிட்ட இல்லை, அப்படி நான் வந்து போடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா அப்படி பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு கஷ்டம். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எஸ்ஐபி போடுறப்போ அதுக்கான பணம் வந்து உங்களுக்கு 10 to 12% CAGR கொடுக்குறப்போ மணியுடைய வேல்யூ டிப்ரிஷியேட் ஆகிறதுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து பணம் வளரும். ஸோ நம்ம கையிலேருந்து பல்காகவும் போட வேண்டியதில்லை. அட் the same time உங்களுக்கு மணி எப்படி மார்க்கெட்டில் எப்படி வாலட்டாலிட்டியாக இருக்கோ அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு க்ரோத் அப்படிங்கிறதும் இருக்கும். இதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயமே. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியாக பண்ண பாருங்கள். ஒருவேளை பல்க் அமௌண்ட் வருது அப்படின்னா லம்சமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அது உங்களுடைய விருப்பமே. ஸோ இருக்கிற ஒவ்வொரு ஃபண்டும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இப்போ ஒரு சீரீஸாகவே வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ mutual funds எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஹைப்ரிட் ஃபண்ட்னா என்ன, அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, அதோடைய பெஸ்ட்டு விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது மாதிரி நிறையா ஃபினான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேங்க்கில் இருக்கக்கூடிய special FD schemes, post office schemes எல்லாமே நான் வந்து போட்டுட்ருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். Thank you for வாட்சிங்.